Praise the Lord. இந்த நல்லதொரு அழகான நாளிலே மறுபடியுமாய் உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளுமாய் கூட நான் நேற்றைய தினத்திலே கர்த்தருடைய வார்த்தை குறித்து சற்று தியானித்துக் கொண்டிருக்கிற பொழுது, சில வார்த்தைகளை நான் வாசித்துக் கொண்டிருந்த பொழுது, என் இருதயத்துக்கு ஒரு வேதனையை கொண்டு வந்து சில வார்த்தைகள் என் இருதயத்தை தொட்டதுங்க. அந்த வார்த்தைகளோடு கூட இந்த நாளில் உங்களை பகிர்ந்து கொள்வதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய அந்த ஆழமான அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்துவதை குறித்து நான் கர்த்தருக்குள்ளாய் சந்தோஷப்படுகிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நாங்க பார்ப்போமா இருந்தா மத்தேயுவின் புத்தகத்தை நான் வாசித்துக் கொண்டிருந்த பொழுது அதுல சில காரியங்கள் என் இருதயத்துக்கு அநேக வேதனையை கொண்டு வந்தது. ஒரு மனிதனுக்காக, ஒரு மனிதனுடைய மீறுதல்களுக்காக, ஒரு மனிதனுடைய அவனுடைய பாவங்களுக்காக ஒருவர் மரித்திருக்கிறார். அப்ப அந்த மரித்த தேவன் எங்களுக்காக அடிக்கப்பட்டவரும் நொறுக்கப்பட்டவரும் ஒன்றும் பேசக்கூடாதவருமாய் கூட மௌனமாய் இருந்ததை குறித்து நான் வேதத்திலே வாசித்த பொழுது, எனக்காய் தேவன் பேசாமல் மௌனமாக எனக்காய் அடிக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட ஒரு தேவனாய் அந்த இடத்துல ஒரு குற்றவாளியாக எங்களுடைய குற்றங்களை மறைப்பதற்காக, எங்களுடைய குற்றங்களை மாறாக மன்னிப்பதற்காக, நாங்கள் தவறின வழிகளை விட்டு திருந்தி வாழ்வதற்காக ஒருவர் குற்றவாளியாக சுமத்தப்பட்டாருங்க. குற்றமே செய்யாத, பாவமே இல்லாத ஒருவர் பாவமானார் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்படியாக நான் வேதத்திலே வாசித்துக் கொண்டிருக்கிற பொழுது மத்தேயுவின் புத்தகம் 26வது அதிகாரம் அதனுடைய 62 63 வசனங்களை குறித்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா பாருங்க, வார்த்தை சொல்கிறது, அப்பொழுது பிரதான ஆசாரியான் எழுந்திருந்து அவரை நோக்கி, இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்றார். இயேசு பேசாமல் இருந்தார். ஹல்லேலூயா. அவரு எத்தனையோ குற்றம் அவர் மேல சாத்தியும் அவர் பேசலைங்க. ஏன் தெரியுங்களா? எங்களுக்காக. மறுபடியும் அதே வசனம் சொல்லுது பாருங்க, மத்தேயு 27வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்துல பாருங்க, பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. ஹல்லேலூயா. அவர் ஒரு வார்த்தையும் பேசலைங்க. ஏன்னு சொன்னா எங்களுடைய மீறுதல், எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், நாங்க ஒரு ரட்சிப்புக்குள்ளான வாழ்க்கைக்குள்ள வரணும்னு தாங்க அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டார். இதுல என் இருதயத்தை கலக்கின, கண்ணீரோடு வாசித்த, கண்ணீரோடு தியானித்த ஒரு வசனம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, எங்களுக்காக ஒருத்தர் அவமானப்படுகிறார் அப்படிங்கிற பொழுது, எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, எங்க குடும்பத்துல, உதாரணமா எங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர், எங்களுடைய பிள்ளைகளோ யாராவது ஒருத்தர் அவமானப்படுவாங்களா இருந்தா எங்களுக்கு இருதயத்துக்கு எப்படி வேதனை இருக்கும். ஆனா எங்கள் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்காகவும் ஒருத்தர் அவமானப்பட்டாரா இருந்தா அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் தாங்க. இந்த இடத்துல என் கண்களை கலக்கின விஷயம்தான் மத்தேயுவின் புத்தகம் 26வது அதிகாரம் அதனுடைய 66 69 வசனங்களை குறித்து நாங்கள் அதுக்குள்ள வாசிச்சு பார்ப்போம் ரொம்பவும் வேதனைக்குரிய விடயம். பாருங்க, இந்த இடத்துல நான் வாசிக்கிறேன், மிகவும் வேதனையை கொண்டு வந்த ஒரு விடயம். எங்களுக்காக ஒருத்தர் அப்படியெல்லாம் அவமானப்பட முடியுமா எங்களை குறித்து நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். பாருங்க, உங்களுக்கு என்னமாய் தோன்றுகிறது என்று கேட்டான். அதற்கு அவர்கள் மரணத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றார்கள். அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே உம்மை அடித்தவன் யார், அதை ஞான திருஷ்டியினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இங்க எங்களுக்காக ஒருத்தரை கன்னத்துல அடிக்கிறாங்க, காரி மூஞ்சில துப்புறாங்க. இந்த அவ்வளவு அவமானங்களையும் எங்களுக்காய் தாங்கி கொண்ட ஒரு தேவன். 2000 வருடங்களுக்கு முன்பதாய் ஒருத்தர் அவமானப்பட்ட விடயத்தை இன்றும் நாங்கள் சிந்தித்து கூட பார்க்க முடியாத அளவு அப்படி ஒரு அவமானத்தை சகித்த ஒரு தேவன் எங்களுக்காக அவ்வளவு மனிதனாய் 100க்கு 100 மனிதனாகவும் 100க்கு 100 தேவனாகவும் இந்த பூமியிலே வாழ்ந்து மனிதன் அனுபவிக்க வேண்டிய முடியாத, மனிதனால தாங்கிக் கொள்ள முடியாத அநேக விடயங்களை தாங்கி கொண்ட ஒரு தெய்வமாய் இருக்கிறாருங்க. எங்க மேல அப்படி ஒரு அன்பு. இந்த 2000 வருடத்திற்கு அப்புறமா இந்த வேதத்தை நாங்கள் வாசிக்கிற பொழுது எங்களுடைய இருதயத்துக்கு ஒரு வேதனை வருதுன்னு சொன்னா, இன்றைய நாள்ல நாங்க கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நாங்க சிந்தித்து பார்ப்போமா இருந்தா, நாங்க கர்த்தருக்கு என்ன செய்திருக்கிறோம்? ஹல்லேலூயா. எங்களுக்காய் இவ்வளவாய் அடிக்கப்பட்டு, இவ்வளவாய் நொறுக்கப்பட்டு, அவமானம். இந்த இடத்துல தொடர்ந்து வசனங்களை வாசித்து வருகிற பொழுது அவரை நிர்வாணமாக்கினார் என்று வேதம் சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. எங்களுக்காய் நிர்வாணமாய் ஒருத்தர் நின்றாருங்க. அவருக்கு சிவப்பு அங்கியை கொடுத்து, ஒரு கோலை கையிலே கொடுத்து, அவருக்கு தலையிலே முள்முடியை வைத்து யூதரின் ராஜா என்று அவமானப்படுத்தப்பட்ட ஒரு தேவன்ங்க. ஹல்லேலூயா. எங்களுடைய தேவன் எங்களுக்காய் சகலத்தையும் சிலுவை மரத்திலே செய்து மூன்றாம் நாளிலே வெற்றி கொடி நாட்டின ஒரு தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? இந்த உலகத்துல எத்தனையோ தெய்வங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம், எத்தனையோ கடவுளை நீங்க பார்த்திருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு மனிதனுக்காக, அவனுடைய பாவங்களுக்காக, அவனுடைய சாபங்களுக்காக, அவனுடைய மீட்புக்காக ஒரு ஜீவனையை கொடுத்த ஒரு தேவனை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, அநேகர் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கிற பொழுது கர்த்தருடைய அன்பு இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியுங்க. ஆண்டவருடைய அன்பு, அவர் எப்படி எங்க மேல அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். நீங்க வேதத்தை எடுத்து வாசித்து பாருங்க. இன்னைக்கு அநேகர்கள், நான் மறுபடியுமாய் சொல்லுகிறேன், இன்னைக்கு அநேகர்கள் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறாங்க, கிறிஸ்துவுக்குள்ள இல்லை. ஏனென்று சொன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையனவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாகின என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு கிறிஸ்தவனாய் இருந்தால் அவன் நிச்சயமாய் நாங்கள் வேதத்தை வாசிக்கணும். நீங்கள் வேதத்தை வாசிக்கிற பொழுது பலதரப்பட்ட ரகசியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையை உலுக்கி போடுகிற, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிற அநேக விடயங்களை நீங்கள் வேதத்திலே கற்றுக்கொள்ளலாம். ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். ஆகையினாலே எங்களுக்காய் அவமானப்பட்ட, எங்களுக்காய் துக்கப்பட்ட, எங்களுக்காய் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட தேவனுக்காய் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ஹல்லேலூயா. கர்த்தருடைய வருகை நெருங்கி கொண்டிருக்கிறதுங்க. ஆண்டவர் எங்களுக்காய் அடிக்கப்பட்டதும் நொறுக்கப்பட்டதும் நாங்கள் இந்த பூமியில வெறுமனே பிறந்து உலக ஆசைகளுக்காக, உலக இச்சைகளுக்காக வாழ்ந்து மரித்து விடாம தேவனுக்கென்று ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வருமா இருந்தா கர்த்தர் இந்த நாள்ல உங்களை நடத்துவார். ஆமென். இந்த வார்த்தைகளோடு ஆண்டவர் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கொடுத்த காரியமே அதுதாங்க. இவ்வளவாய் செய்து எங்களுடைய தேவனுக்காய் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிக்கையிட, கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க நீங்க முன்னுக்கு வருவீங்களா இருந்தா இந்த நாள்ல உங்களுக்காய் மரித்த, உங்களுக்காய் வெட்கப்பட்டு, உங்களுக்காய் அவமானப்பட்ட அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிதான காரியத்தை செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காக ஒருவர் மரிக்க முடியுமா இருந்தா, உங்களுக்காக ஒருவர் அவமானப்பட முடியுமா இருந்தா, உங்களுக்காக சகலத்தையும் இன்னுமாய் நடக்க இருக்கிற எல்லா காரியங்களிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாங்கள் மத்தேயு 28வது அதிகாரத்தை நாங்கள் வாசிக்கிற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த உலகம் முடிய பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அப்படியான தேவனை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே இந்த நாளிலுமாய் கூட நீங்க ஆண்டவருடைய பாடுகளை குறித்து அறிந்த நீங்க, ஆண்டவர் உங்களுக்காய் அவமானப்பட்டார், ஆண்டவர் உங்களுக்காக தான் மரிச்சாரு, ஆண்டவர் எங்களுக்காகத்தான் சிலுவையில தனது ஜீவனை கொடுத்தார், இவ்வளவு அவமானங்களும் இவ்வளவு துக்கங்களும் எங்களுடைய ஜனங்களுக்காக, இந்த பூமியிலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்காகவும் ஒரு துளி ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு துளி ரத்தத்துக்கு நாங்கள் பதில் கொடுக்க முடியுமா இருந்தா கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது மிகவும் மேன்மையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகையினால இந்த நாளுமா எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கர்த்தர் உங்களோடு பேசுவாரா இருந்தா நீங்க கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க நீங்க முன்னுக்கு ஒரு ஸ்டெப் நீங்க முன்னுக்கு எடுத்து வச்சீங்கன்னா போதுங்க, ஆவியானவர் உங்கள் கூட இருந்து உங்களை நடத்தி இந்த உலகத்திலே மிகவும் ஆச்சரியமான காரியங்களை உங்களை கொண்டு செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகையினாலே வேதத்தை வாசிங்க, கர்த்தரோடு பயணிங்க. கர்த்தர் இந்த நாளிலே உங்களை நடத்துவாராக. ஆமென். God bless you.